அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். p தொகுதி தனிமங்கள் ஒன்று இந்த பாடத்திலிருந்து ஜியோலைட்டுகள் அப்படிங்கிற பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஜியோலைட்டுகள் அப்படிங்கிற பேர் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தால் கூட இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சில வகை கற்களுக்கு தான் இந்த ஜியோலைட்டுகள் அப்படிங்கிற பேரை வச்சுருக்காங்க. கல்லு தானேன்னு நம்ம சாதாரணமாக நினச்சிட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம், பயன்கள் இந்த ஜியோலைட்டுகளுக்கு இருக்கு. இந்த படிகங்களில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய நுண்துளைகள் இருக்கு. அதுதான் இந்த ஜியோலைட்டுகளோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்பெஷாலிட்டி. அந்த துளைகள்னால தான் அதுக்கு நிறைய பயன்கள் இருக்கு. இந்த ஜியோலைட்டுகள் இயற்கையாக இருக்கு, அதே மாதிரி செயற்கையாகவும் மனுஷனால செய்யப்படுது. அப்போ ஜியோலைட்டுகள் அப்படின்னு சொல்றப்ப இயற்கை ஜியோலைட்டுகள் இருக்கு, செயற்கை ஜியோலைட்டுகள் இருக்கு. இயற்கையா இந்த படிகங்கள் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரிமலை இருக்குல்ல, அதோட உருகிய எரிமலை குழம்பு கடல் நீர் மேலே படுறப்ப, கடல் நீர்ல படுறப்ப அல்லது இந்த குழம்பு மேலே கடல் நீர் படுறப்ப என்ன ஆயிடும், அந்த குழம்பு குளிர்ந்துரும் இல்லையா? குளிர்ந்து ஒரு மாதிரி பாறையை உருவாக்குது. அந்த பாறைக்கு தான் ஜியோலைட்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ஒரு சயின்டிஸ்ட் ஆக்சிடென்டலா தான் இந்த பாறையை கண்டுபிடிக்கிறாரு, நுண்துளை இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாரு. ஆக்சிடென்டலா ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்றப்ப இந்த கற்களை ஹீட் பண்றாரு. அதை ஹீட் பண்றப்ப அதுல இருந்து நிறைய நீராவி வெளியில வருது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அவரு அந்த கல்லுக்கு ஜியோலைட்டுன்னு பேர் வைக்கிறாரு. ஜியோனா கிரீக்ல, கிரேக்க மொழியில கொதிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த லைட்டு, லைட்டுன்றது லித்தாஸ் அப்படிங்கிற வேர்டில் வந்துச்சு. அது வந்து ஒரு கல் அப்படிங்கிறத குறிக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி அவர் ஜியோலைட்டுன்னு பேர் வச்சிட்டார். எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த டாப்பிக்கை எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, write a note on zeolites, அதாவது ஜியோலைட்டுகள் பற்றி குறிப்பு வரைக, அல்லது ஜியோலைட்டுகள் என்றால் என்ன, அவற்றின் அமைப்பை விவரி, இந்த மாதிரி கேட்பாங்க. இந்த ஜியோலைட்டுகளில் யார் இருக்கிறான்னா அலுமினியம் இருக்கு, சிலிக்கான் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு. அப்போ இந்த மூணு பேரும் இருக்கிற ஒரு ஒழுங்கான கட்டமைப்பு கொண்ட முப் முப்பரிமாண படிகத்திண்மங்கள். நீங்கள் ஜியோலைட்ஸ்ன்னு கூகுள் பண்ணி பாருங்களேன், அந்த படம்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்போது சோடியம் இருக்குது, சோடியமும் இருக்குது, அலுமினியம் இருக்குது, சிலிக்கான் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்தா இவங்களை சிலிக்கேட்டுகள்னு சொல்லலாம். சோடியம் அலுமினோ சிலிக்கேட்டுகள்னு சொல்கிறோம். இதில் நீர் மூலக்கூறு இருக்கிறதுனால நீரேறிய சோடியம் அலுமினோ சிலிக்கேட்டுகள் அப்படின்னு கெமிக்கலாக இந்த ஜியோலைட்டுகளை சொல்கிறோம். இவங்களோட பொதுவான வாய்ப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா N A two O A L two O three, சரியா? எஸ்ஐஓ டூ இருக்குது, எக்ஸு எக்ஸுன்றது ஒரு நம்பர், ஹெச் டூ ஓ மூலக்கூறு நீர் மூலக்கூறுகள் இருக்குது, அது ஒய். இந்த எக்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கலாம், ஒய் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்கலாம். இந்த ஜியோலைட்டுகள் நுண்துளை அமைப்பை கொண்டவை அப்படின்னு ஏற்கனவே சொன்ன, அதுதான் இவங்களோட முக்கியமான சிறப்பம்சம். இந்த நுண்துளையில ஏற்கனவே சொன்னோம்ல நீரேறிய சோடியம், அப்போ நீர் மூலக்கூறு இருக்கு, சோடியம், சோடியம்னா என்ஏ பிளஸ் பிளஸ் தான் அதோட சார்ஜ். அப்போ இந்த என்ஏ பிளஸ் அயனியும் நீர் மூலக்கூறும் அந்த ஜியோலைட்ல இருக்கிற துளைகள்ல தளர்வாக அப்படியே லூஸா, ரொம்ப அப்படியே டைட்டா ஃபிட் ஆகாம அப்படியே தளர்வா அதுக்குள்ள இருக்கு. இந்த சிலிக்கான் அலுமினியம் அணுக்கள் இருக்குல்ல, அது பாத்தீங்கன்னா ஒரு நான்முகி அமைப்புல இருக்கு. நான்முகி அமைப்புன்னா உங்களுக்கு தெரியும் தானே, இந்த மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நான்முகி அமைப்புல இருக்கு. அப்போ இது வந்து மேல, இது ரெண்டு சைட்ல, இது பின்னாடி, சரியா? அப்போ இப்படிலாம் நீங்க கனெக்ட் பண்ணிடலாம், இப்படி இருக்கும். இப்போ இத மாதிரி நிறைய இருக்கும். இப்போ நிறைய இருக்கிறப்ப இதே மாதிரி இருக்கிற ஒரு யூனிட் இன்னொரு யூனிட்ல கனெக்ட் ஆயிருக்கும். எப்படி கனெக்ட் ஆயிருக்கும்னா ஆக்சிஜன் அணுக்கள் மூலம் ஆக்சிஜன் அணு ஷேர் ஆயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? நான்முகி அமைப்புல இருக்கும். ஒரு அமைப்பு இன்னொரு அமைப்பு கூட எப்படி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும்னா ஆக்சிஜன் அணுக்கள் பங்கீடு செய்யப்பட்டு பிணைக்கப்பட்டிருக்கும், இணைக்கப்பட்டிருக்கும். களிமண் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த படிக அமைப்புல அந்த படிகம் எப்படி அமைஞ்சிருக்கோ அதுல வேறுபட்டிருக்கும். ஆனா கிட்டத்தட்ட களிமண்ணோட கனிம அமைப்பு மாதிரியே இருக்கும். களிமண்ணோட களிமண் கனிமத்தை களிமண் மாதிரியே இருக்கும், அதான் அர்த்தம். களிமண் மாதிரியே இருக்கும், ஆனா படிக அமைப்பு வேற மாதிரி இருக்கும். நீங்க தேன் கூடு பார்த்திருப்பீங்க இல்லையா? அந்த தேன் கூடு மாதிரியான முப்பரிமாண அமைப்பு, அதை த்ரீ டைமென்ஷனல், அதுதான் முக்கியம். தேன் கூட நீங்க நிஜத்துல பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு முப்பரிமாண அமைப்பை இந்த ஜியோலைட்டுகள் பெற்றிருக்கின்றன. இந்த ஜியோலைட்டுகள்ல நுண் துளைகள் இருந்துச்சு இல்லையா, இருக்கு இல்லையா, அது வழியா இந்த நீர் மூலக்கூறுகள் நீர் மூலக்கூறுகள் மட்டும் கிடையாது, Na plus அயனிகள் இருந்துச்சு இல்லையா, இந்த நீர் மூலக்கூறுகளும் Na plus அயனிகளும் இந்த துளைக்கு உள்ளேயும் வெளியேயும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிட்டு வருவாங்க, நகர்ந்துட்டு இருப்பாங்க. இந்த ஜியோலைட்டுகளில் நுண்துளைகள் இருக்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு, அதை விட ரொம்ப முக்கியமான சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜியோலைட் ஒரு படிகத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் நிறைய நுண்துளைகள் இருக்கும். அந்த நுண்துளைகளோட உருவ அளவு எல்லாமே சீராக ஒரே மாதிரி அமைஞ்சிருக்கும். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இல்லையா? அதனால தான் அந்த படிகம் ஒரு ஜல்லடை மாதிரி, மூலக்கூறோட ஜல்ல மூலக்கூறு ஜல்லடை போல செயல்படுறதுக்கு காரணம் நுண்துளைகள். அதை விட முக்கியமாக அந்த நுண்துளைகளோட சீரான உருவளவு. ஸோ இதுதான் இந்த பாடத்தில் ஜியோலைட்டுகளை பற்றி நம்ம அதிகபட்சமாக தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். அப்போனா என்ன அர்த்தம்? வேற ஏதோ ஒரு பாடத்தில் இது திரும்ப வரப்போகுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக பத்தாவது பாடத்தில் புறப்பரப்பு வேதியியல்ல இந்த ஜியோலைட்டுகளை பற்றி நம்ம படிக்க போகிறோம். காரணம், இந்த ஜியோலைட்டுகளில் சீரான உருவ அளவு கொண்ட நுண்துளைகள் நிறைய இருக்கிறதுனால இவங்க வந்து வினைவேக மாற்றிகளாக பயன்படுறாங்க. ஸோ வினைவேக மாற்றினா என்ன, இவங்களால எப்படி வினைவேக மாற்றியாக பயன்பட முடியுது, காரணம் என்ன, அதோட சிறப்புகள் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம அந்த பாடத்தில் பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.